அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ப்ரீமிக்ஸ் பவுடர் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் வத்த குழம்பு பிடிக்கும். ஆனால் அது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். வத்தல் வறுக்கணும், பொடி திரிக்கணும் அப்படின்னு கஷ்டம் இருக்கும் இல்லையா? அந்த இது மாதிரி ப நான் இப்போ பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுட்டிங்கன்னா, உங்கள் குழந்தைகள் ஊரில் இருக்காங்க, வெளியில் இருக்காங்களா, யாராவது அனுப்பணுமா, நம்மளே வெளியே போய்ட்டு வரோம்னு வச்சுங்களேன், சட்டுன்னு சாதம் வடிச்சா போதும். இது ப்ரீமிக்ஸ் போட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் நம்ம பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். அந்த வத்த குழம்பு எல்லாருக்கும் பிடிக்கும் பார்த்தீங்களா? அந்த வகையில் நான் என்ன செய்ய போகிறேன், வத்த குழம்பு ப்ரீமிக்ஸ் போட்டு பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தலாம் வரீங்களா? அதுக்கு தேவை ஒரு கப் கொத்தமல்லி வேறு, அதே அளவு தனியா, அதே அளவு மிளகா வத்தல், அதே அளவு நல்லா அழுத்தி புளி. புளி வந்து பாருங்கள், நான் கவனிச்சிங்களா, அவங்க பழசும் புதுசும் நான் எடுத்து வச்சுருக்கேன். வத்த குழம்புக்கு வந்து உங்களுக்கு பழசு தான் போட்டால் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் நேரம் கம்மியாக இருந்தால் கூட உடம்புக்கு நல்லது. ஏன்னா வத்த பழம் பழம் புளிங்கிறது பழம்புளி உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. அதுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் இந்த மாதிரி புளி தான் வச்சு குழம்பு வச்சு கொடுப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சுட்டு நினைக்கிறேன், இது தெரியாதவங்க நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி புளியில் கோது கொட்டை எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு. அதே அளவு மூணும் ஒரே அளவு. அதில் பாதி வந்து துவரம் பருப்பு, சரிங்களா? அதில் பாதி கடலைப்பருப்பு, அதாவது கால் கப்பு. இதெல்லாம் ஒரு கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு, கால் கப் கடலைப்பருப்பு. அதுக்கடுத்து ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி. இது வந்து உங்கள் சாய்ஸ் தான், வேணா போட்டுக்கலாம், வேணா போட்டுக்கலாம்.
என்ன அரிசிமா?
பச்சரிசியாக புழுங்கரிசி என்ன போட்டுக்கலாம். இது போட்டால் குழம்பு கொஞ்சம் வந்து திக்காக கொடுக்கும், அதுக்கு தான். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் இப்போது. அப்புறம் குழம்பு பண்ணுறப்ப வேணா போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு இது போட்டிங்கன்னா ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பெருங்காயம் கண்டிப்பாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்ன செய்ய, நம்ம என்ன செய்ய போகிறோம், இதெல்லாம் வறுத்துட்டு பொடிச்சிக்க போகிறோம். பொடி பண்ணிக்கிட்டு இதை பாருங்கள், மேலே கடுகு கடுகு வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மணத்தக்காளி வத்தலோ சுண்டக்காய் வத்தலோ உங்கள்கிட்ட என்ன வத்தல் இருக்கோ அந்த வத்தல் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையை நல்லா அலம்பி தொடச்சி காய வச்சு வச்சிருக்கேன். இது என்ன செய்யணும், நம்ம ட்ரையாக வறுத்துட்டு பொடிக்கக்கூடாது, இதெல்லாம் பொடிச்சுக்கணும். இதை சும்மா வறுத்து அது மேலே கொட்ட போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஃப்ரீயாக இருக்கும்பொழுது பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அவசரத்துக்கு கை கொடுக்கும். அது டேஸ்ட்டு ரொம்ப அபாரமாக நல்லா இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப திவ்யமாக இருக்கும் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா. இப்போ வாங்க, நான் இப்போ என்ன செய்ய போகிறேன், எல்லாம் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வீடியோ லென்த் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் என்ன செய்யறேன், அதெல்லாம் வறுத்துட்டு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட காட்டுறேன்.
வறுக்கிறப்போ எது ஃபஸ்ட்டு பண்ணணும் ப்ரொசீஜர்?
ஒவ்வொன்றா தனியாக, அதான் நான் வீடியோவில் டைம் ஆகும் பார்க்கல, தனித்தனியாக வறுக்கணும். ஏன்னா தனியாக சீக்கிரம் வறுபட்டுரும், பருப்பு வறுக்க கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் ஒவ்வொன்றா நான் தனியாக வறுத்துட்டு வறுத்து காட்டிட்டு அப்புறம் பொடிக்கிறேன். ம் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்தையும் தனியாக வறுத்துருவாங்க. கொத்தமல்லி வேறு, ஒரு கப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, இதுங்க அதே ஒரு கப்பல் மிளகா வத்தல். புளியை பாருங்களேன், பாருங்க பழசு புதுசு ரெண்டும் கலந்து வச்சுருக்கேன். அதுதான் குழம்பு நல்லா இருக்கும். இது புளிக்காய்ச்சலுக்கு போகிறதுக்கு மேலே இது மாதிரி பண்ணிக்கணும். புளிக்காய்ச்சல் வத்த குழம்புக்கெலாம் இந்த மாதிரி புளி நல்லா. இது நல்லா பாருங்க, நல்லா வறுத்துட்டேன் எண்ணெயில். இது சாரி எல்லாமே நான் ட்ரையாக வறுத்துருக்கேன், எண்ணெய் விடலை. இதை பாருங்க, ஒன்லி மாய்ஸ்சர் கூடாது, அவ்வளோதான். அதுக்கடுத்து பாருங்க வெந்தயம், மிளகு, அரிசி எல்லாம் வறுத்தாச்சு. இதை பாருங்க, அது கூட உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம் சேர்த்து அரைக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அப்படியே அரைக்க வேண்டியதான். இது பாருங்க, இது நம்ம அரைக்கக்கூடாது. நானும் வறுத்தவன். கடுகு பாருங்க, தெரியுதுங்களா? கடுகு நல்லா பொரிஞ்சுது பாருங்க. வெறும் சட்டியை வறுத்துருக்கேன் நான், எண்ணெய் எதுவும் விடவே இல்லை. கடுகு வறுத்துட்டேன். ம மணத்தக்காளி வத்தல், சுண்டைக்காய் வத்தல் போட்டுக்க நல்லா இருக்கும். கருவேப்பிலையை பாருங்கள், நல்லா தொடச்சி ஈரம்போக தொடச்சி இது பாருங்க, கேட்குதுங்களா? பாருங்க, அது மாதிரி அதையும் வறுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுத்து திரிச்சிட்டு அது மேலே இதை கொட்ட வேண்டியதுதான். இதெல்லாம் கலந்து நான் உங்களை அரைச்சும் காட்டுறேன் மாட்டேன் பாருங்க. அரைச்சிட்டு சரிங்களா?
ம்.
இந்த பாருங்க, நல்லா கலக்கல மிளகா போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு மிளகா, ஃபஸ்ட் மிளகா,
சரிங்களா? நான் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், அப்புறம் நம்ம குழம்பு வைக்கும்போது பார்த்துன்னு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் உப்பு,
அதுக்கடுத்து பருப்பெல்லாம் போட்டுக்க வேண்டியதான்.
ஆல் டுகெதரா
அவ்வளோ எல்லாம் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்க தனியாக வச்சிருந்தேன், எல்லாம் ஒன்றா வறுத்துக்கலாம். இப்படி போட்டுக்கலாம். உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். அரைச்சாச்சு. இதை பாருங்க, இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய போகிறோம், வத்தல் சுண்டைக்காய் வத்தல்லாம் போட்டுக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வத்தல் போட்டுக்கலாம், மணத்தக்காளி வத்தல் போட்டுக்கலாம், எண்ணெய் வத்தல போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இப்போ இது இந்த கருகையெல்லாம் இப்போ கலக்க போகிறதுல அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான வத்தக்குழம்பு ப்ரீமிக்ஸ் ரெடி ஆயாச்சு. இதை நான் உங்களுக்கு குழம்பு பண்ணி காட்டுறேன். அன்றைக்கி வருத்தம் இல்லையா, பொடியெல்லாம் திரிச்சோம் இல்லையா, அதை பாருங்க, வத்தக்குழம்பு ப்ரீமிக்ஸ் பொடி ரெடி. இதை பாருங்க, அரைச்சி பாட்டில் பொடி போட்டு வச்சுட்டிங்கன்னா நம்ம எப்போ வேணால் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், இந்த பொடி யூஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான வத்தக்கம் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை பாருங்க, குழம்புக்கு வந்து நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு நான் போட்டுப்பேன். நான் தான் அந்த பொருள் கலக்கல அன்றைக்கி நான். உங்களுக்கு யார் வேணுமோ போட்டுங்க, வேண்டாங்க இப்போ ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இந்த பாருங்க, நான் கொஞ்சம் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ பாருங்க, நான் இதில் வந்து அரைச்சி வச்ச குழ அந்த பொடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பொடி இதை பாருங்க, ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். அந்த மிக்ஸி எடுத்துட்டுருக்கேன். இதோட மூணு பங்கு தண்ணி விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே கப்பு.
இது இது நீங்கள் எதில் பொடி எடுக்கிறீங்களோ அதில் மூணு ஜார் எடுத்துக்கணும். இந்த வகை நான் ஆல்ரெடி எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போது இன்னொன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்களேன், சில பேருக்கு வந்து அப்பளம் போட்ட குழம்பு பிடிக்கும் பார்த்தீங்களா. அதனால நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சோண்டு அப்பளத்தை நொறுக்கி போட்டு பொரிச்சிட்டு அப்புறம் இந்த பொடி போட போகிறேன். வேணும்னா நீங்கள் அப்பளம் போட்டுக்கலாம். எங்கள் எல்லாம் போட்டாச்சு, எதுவுமே அவசியம் கிடையாது.
கடுகு, கருவேப்பிலை அதெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. வெந்தயம்
எல்லாம் போட, எதுவுமே நீ போட வேண்டாம். நான் இது அப்பளம் எல்லாருக்கும் பிடிக்கும், எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்பளம். அதனால என்ன செய்யறேன், கொஞ்சம் அப்பளத்தை நொறுக்கி அதில் போட்டு பொரிக்க போகிறேன்.
பொரிய விட போறீங்க.
இந்த பாருங்கள், இப்போ நம்ம என்ன செய்யறோம், அந்த அப்பளத்தை போட்டுக்கலாம். அப்பளம் வந்து நம்ம இஷ்டம் தான், வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டா அப்படி வெறும் பொடியை போட்டு குழம்பு வைக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் அப்பளம் பிடிக்கும் தான் நான் அப்பளம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதை பாருங்கள், இப்போ என்ன செய்ய போகிறேன், இந்த பொடியை இதில் சேர்க்குறேன். இப்போ நம்ம என்ன செய்யலாம், இதில் மூணு ஜலம் விட்டுக்கலாம். இந்த பாருங்க, அந்த எண்ணெயிலே அந்த பொடி கொஞ்சம் சேர்த்து பொரியட்டும். நாங்கள் எல்லாம் போட்டாச்சு, கருவேப்பிலை, மணத்தக்காளி, உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ என்ன உப்பு வேணால் போட்டுக்கலாம் பார்த்துட்டு. இந்த பாருங்க பொரிஞ்சாச்சு. இப்போ தண்ணி விடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு நான் என்ன செய்ய சொன்ன மாதிரி நான் என்ன செய்ய போகிறேன், கொஞ்சம் இது டேஸ்ட் நல்லா இருக்கும், பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் ப்ரௌன் சுகர், இது சர்க்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம்.
ப்ரௌன் சுகர் தான் போடணுமா இல்லை ஒயிட் சுகரா?
கொஞ்சோண்டு அப்படி போட்டால் டேஸ்ட் தூக்கி கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லாட்ட வேண்டாம். இதை பாருங்க, அப்படியே கொதிச்சு என் மேலே எண்ணெய் வந்துடும் பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வத்த குழம்பு ரெடி ஆகிடும்.
அம்மா அவ்வளோதானாம்மா?
ஆ அவ்வளோதான். இந்த பாரு, அவ்வளோதான், கெட்டி ஆகிடும் குழம்பு.
திக்கான மாதிரி இருக்குது.
இந்த பாருங்க ரெடி ஆயிடுச்சு. எதுவுமே நான் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். வேணா உப்பு போட்டுக்கலாம், அவ்வளோதான். வெல்லம் நம்ம சேர்க்கணும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அஞ்சு நிமிஷம் கொஞ்சமா கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ்.
ம்.
இதை பாருங்க, மேலே எண்ணெய் வந்து பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு. இதுக்கு மேக்ஸிமம் நல்லெண்ணெய் ஊற்ற ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான். நல்லெண்ணெய் ஊற்றா குழம்பு நல்லாயிருக்கும், இல்லாட்டினா சமையல் ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு ச சர்விங் பவுலில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொடியை வதக்கிட்டு தண்ணி ஊற்றினா போதும். நீங்கள் கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான். தொட்டுக்க நான் உருளைக்கிழங்கு கறி பண்ணியிருக்கேன். நீங்கள் பொடி இது பண்ணலாம். அது வந்து பருப்பு சில்லி சுட்ட அப்பளம் வத்த குழம்பு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
அப்பளம்.
சுட்டு அப்பளம் வச்சுட்டு சாப்பிட்டா போதும், சூப்பர் சாதம் அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். இது ஒரு ஸ்பூன் சாதம் குழம்பு போட்டுட்டு நல்லா ஒரு சாதம் சாப்பிடலாம் நீங்கள். அருமையாக இருக்கும். இந்த குழம்பு நாளைக்கு நல்லா இருக்கும். வெளியே வச்சு சாப்பிடலாம் சாப்பிடலாம். அந்த பொடியை நீங்கள் வெளியே வச்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.